Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் delimitation, அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற இடங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படுவதை எதிர்த்து ஒரு ஃபேர் டீலிமிட்டேஷனாக இது அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்தி நேற்று ஏழு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்ட ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தை சென்னையில் நடத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின். அது தொடர்பாக இன்றும் தேசிய அளவில் பல்வேறு விவாதங்கள் எழுந்து வருகின்றன. இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாத மாநில முதலமைச்சர்கள் கூட இந்த கூட்டத்தின் நோக்கத்தை வரவேற்று கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதே போல அடுத்த கூட்டம், இதனுடைய ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியுடைய அடுத்த கூட்டத்தை ஹைதராபாத்தில் ஏற்பாடு செய்ய தெலுங்கானா மாநில முதலமைச்சர் revanthreddy ஏற்பாடுகளை ஆரம்பித்து விட்டார். இந்த நிலையில் திமுக மட்டுமல்ல, தேசிய அளவில் பல்வேறு மாநிலங்களிலும் இதை பற்றிய விவாதங்கள் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. இதிலே குறிப்பிடத்தகுந்த ஒரு விவாதம் என்னவென்றால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு எழுப்பியிருக்கிற இந்த உரிமை குரலுக்கு இருபது வருடங்களுக்கு முன்பே விதை போட்டவர் அப்போதைய திமுக தலைவரும் முதலமைச்சருமான கலைஞர் என்ற ஒரு தகவலை திமுகவின் சீனியர்கள் இன்று நம்மிடம் யதார்த்தமாக பேசும்போது சில சம்பவங்களை சுட்டிக்காட்டி பகிர்ந்து கொண்டார்கள். அது என்னென்ன சம்பவம், எப்படி வரலாறு மீண்டும் திரும்பி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்தது. அதாவது மத்தியிலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியிலே வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். அப்போதைய அந்த ஆட்சியிலே திமுக சார்பில் மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி ஒன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி டீலிமிட்டேஷனை அந்த ப்ராசஸை இருபத்தைந்து வருடங்களுக்கு முடக்கி வைத்தார். அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்னில் மீண்டும் delimitation அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில்தான் மக்கள் தொகை அடிப்படையில் delimitation செய்யப்பட்டால் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களுக்கு இதனால் பெரும் பாதிப்பு ஏற்படும் என்பதை இந்தியாவிலேயே முதன்முறையாக கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்பாக ரெண்டாயிரமாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலமைச்சர் கலைஞர் பிரதமர் வாஜ்பாய்க்கு ஒரு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு என்பது நாட்டுக்காக நன்றாக செயல்பட்ட, அதாவது கல்வி வளர்ச்சி, சுகாதார வளர்ச்சி, மக்கள் தொகை கட்டுப்பாடு இவற்றில் மிக திறமையாக செயல்பட்ட தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களை வஞ்சிக்கும் விதமாக உள்ளது. நீங்கள் இப்படிப்பட்ட சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்களுக்கு எம்பிக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தத்தானே வேண்டும், எப்படி குறைப்பீர்கள்? ரெண்டாயிரத்தி ஒன்னில் மீண்டும் delimitation செய்தால் எங்களுடைய, அதாவது தமிழ்நாட்டின் எம்பிக்களுடைய எண்ணிக்கை முப்பத்தொம்போதிலிருந்து முப்பத்தி மூணாக குறைகிற ஒரு அபாயம் இருக்கிறது என்றெல்லாம் சுட்டிக்காட்டி வாஜ்பாய்க்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரம். இந்த இந்த கடிதத்தின் விளைவுகளை வாஜ்பாய் ஆராய்ந்து பார்க்கிறார். அப்போது தேசிய அளவில் கலைஞர் ஒரு மூத்த தலைவர், அப்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவரும் கலைஞரின் இந்த கடிதம் பற்றி வாஜ்பாய்க்கு சில முக்கியமான விஷயங்களை எடுத்துச் சொல்கிறார். வாஜ்பாயும் நன்கு அறிந்தவர் தான். ஆனாலும் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் இதில் கலைஞரின் நிலைப்பாட்டை ஆதரித்து இந்தியாவிலே முதன்முறையா அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இங்க வந்து வடக்க வந்து மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு, ஆனால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஏற்கனவே, அதாவது கலைஞர் அவருடைய கடிதத்தில் சொல்லும்போது ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தா வடக்கு தான் பலமா இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் நீங்க டீலிமிட்டேஷனை மக்கள் தொகை அடிப்படையில் செய்தால் வடக்கு மேலும் பலமாகும், தெற்கு மேலும் பலவீனமாகும். இது வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலான அந்த சமமின்மையை, அந்த இடைவெளியை மேலும் அதிகப்படுத்தும். எனவே இதை கைவிட வேண்டும் என்பதுதான் இரண்டாயிரம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கலைஞர் அப்போதைய பிரதமர் வாஜ்பாய்க்கு எழுதிய கடிதம். இதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போல என்னதான் இருந்தாலும் அதை வந்து ஒரு பில்லு கொண்டு வந்து தான் அதை மாற்ற முடியும். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் delimitation பில் மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. அப்போதைய சட்ட அமைச்சர் அருண் ஜேட்லி இந்த மசோதாவை தாக்கல் செய்கிறார். அந்த மசோதாவின் மீது அப்போதைய கடலூர் எம்பி, திமுக எம்பி ஆதிசங்கர் பேசுறார். ஆதிசங்கர் என்ன பேசுறாருன்னா, கலைஞர் தன் கடிதத்தில் வாஜ்பாயிடம் என்ன வலியுறுத்தி இருந்தாரோ அதை மீண்டும் ஆதிசங்கர் அந்த கூட்டத்திலே பேசுகிறார். உங்களுக்கு என்ன அவசரம், ஏன் இந்த delimitation ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறீர்கள்? delimitation ஆணையத்துக்கு உச்சபட்ச அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆணையம் ஒரு பரிந்துரை செய்தால், ஒரு முடிவெடுத்தால் அதை அதற்கு பிறகு யாருமே கேள்வி கேட்க முடியாது என்ற ஒரு நிலைதான் சட்டத்தில் இருக்கிறது. எனவே தேசிய அளவில் இது பற்றி மாநிலங்களுடன் உரையாடல் நடத்தி, விரிவான உரையாடல் நடத்தி தேசிய அளவில் ஒரு கருத்தொற்றுமையை ஏற்படுத்திய பிறகு இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கடலூர் எம்பி ஆதிசங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை எம்பியாக இருந்த ஆதிசங்கர் அந்த விவாதத்தில் பங்கேற்று பேசுகிறார். அதே விவாதத்தில் பி ஹெச் பாண்டியன் உள்ளிட்டோரும், அதிமுக சார்பில் பி ஹெச் பாண்டியன் உள்ளிட்டோரும் பேசுகிறார்கள். அப்போதைய ஆதிசங்கருடைய வற்புறுத்தல் என்னவென்றால், தேசிய அளவில் விரிவான ஒரு ஆலோசனை நடத்தி, உரையாடல் நடத்தி கருத்தொற்றுமை ஏற்பட்ட பிறகுதான் இது செயல்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய தலைவர் கலைஞர் இந்தியாவிலே முதல் ஆளாக தொலைநோக்கு பார்வையோடு இது பற்றி பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இப்போது அதை அது பற்றி யோசிச்சு பாருங்க. நன்றாக செயல்பட்ட மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. அதே போல எஸ்சி எஸ்டி ரெப்ரசன்டேஷன் அவங்களுக்கும் உரிய அந்த எண்ணிக்கை வழங்கப்பட வேண்டும், அதுவும் இந்த டீலிமிட்டேஷனில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அப்போது ஆதிசங்கர் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். கலைஞர் எழுதிய கடிதம், ஆதிசங்கர் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை, இதற்கிடையில் தேசிய அரசியலில் கலைஞர் செலுத்திய செல்வாக்கு, இந்த இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அன்றைக்கு வாஜ்பாய் மீண்டும் இது இந்த பிரச்சனையை இருபத்தைந்து வருடங்களுக்கு ஒத்தி போடுவோம் என்று முடிவெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி என்ன முடிவெடுத்தாரோ அதைத்தான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாஜ்பாய் முடிவெடுத்தார். இன்றைக்கு அதையத்தான் இப்ப சொல்றாங்க. இந்த நேற்று நடந்த இந்த கூட்டத்திலும் இதை இந்த இந்த delimitation ப்ராசஸை மீண்டும் ஃப்ரீஸ் பண்ணுங்க, மக்கள் தொகையில் அனைவரும் ஒரு நிலைப்புத்தன்மை, மக்கள் தொகை விகிதத்தில் நிலைப்புத்தன்மை வரும் வரை இதை மீண்டும் ஃப்ரீஸ் செய்யுங்கள் என்பதுதான் நேற்றைய கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த கூட்டத்தில் இயற்றப்பட்டிருக்கிற தீர்மானம். இது பற்றி சொன்ன இது பற்றி பேசிய திமுக மூத்த நிர்வாகிகள் கிட்டத்தட்ட இப்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்திய அரசியலில் எப்படி இயங்க வேண்டும் என்பதை ரெண்டாயிரம் ஆண்டே அந்த மனுஷன் எழுதி வச்சுட்டு போயிட்டாருங்க. யாரு? அவங்க முன்னாள் முதல்வர் கலைஞரை சொல்றாங்க. ரெண்டாயிரம் ஆண்டே அந்த மனுஷன் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் போட்டு கொடுத்த மேப்பில் தான், அவர் போட்டு கொடுத்த பாதையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டமும் இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி என்ற ஒருங்கிணைப்பு குழுவும் இதற்கு மேலும் செயல்பட போகிற அம்சங்களும் கலைஞர் போட்டு வைத்த பாதையில் தான் இருக்க போகின்றன என்று திமுகவின் மூத்த நிர்வாகிகள் கூறுகிறார்கள். நாம உடனே அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த delimitation பில், அதோட அந்த டிஜிட்டல் லைப்ரரி, பார்லிமெண்ட் டிஜிட்டல் லைப்ரரிக்கு போய் அதை எடுத்து ஒரு தடவை படிச்சுட்டு நாம் முன்னாள் எம்பி ஆதிசங்கருக்கு அலைபேசி செய்து அவர்கிட்ட பேசணும். சார், இதுமாரி மின்னம்பலத்திலேருந்து பேசுகிறோம், இந்த இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த delimitation பற்றி இந்தியாவே இப்படி பேசுது, ஆனால் இருபது வருடங்களுக்கு முன்பு கலைஞர் பேசியிருக்கிறார், நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள், இது பற்றி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அதை எங்களுக்கு ரீகால் பண்ண முடியுமா என்று நாம் கேட்டோம். அவர் டக்கென்று எனக்கு ஞாபகம் வரல என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த நாட்களை நம்மிடம் நினைவு கூர்ந்தார். அதாவது ரெண்டாயிரம் ஆண்டில் பிரதமர் வாஜ்பாய்க்கு கலைஞர் கடிதம் எழுதுகிறார். அதற்கு முன்பே கலைஞரின் மனசாட்சி என்று சொல்லப்பட்ட மூத்த தலைவர் முரசொலி மாறன் திமுகவின் உட்கட்சி கூட்டங்கள்ல, பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டங்கள்ல இதே போல ஒரு பெரிய கத்தி வரப்போகுது, delimitation பண்ணி நம்மள்ட்ட இருக்கிற தொகுதியெல்லாம் அவன் குறைக்க போறான், ஏற்கனவே வடக்க அதிக எண்ணிக்கையில எம்பி சீட் இருக்கு, இப்ப வடக்கை மேலும் எம்பிக்களை வடக்கில் அதிகப்படுத்தி தெற்கில் எம்பிக்களை குறைக்க போறாங்க, அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு முரசொலி மாறன் தொடர்ந்து இந்த கூட்டங்களில் வலியுறுத்தி வந்தார். அதற்கு பிறகுதான் கலைஞர் அவரிடம் பேசி என்ன நடக்கிறது என்று கேட்டு அது வந்து ஒரு விரிவான கடிதமாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் பில் வருது, கலைஞர் ரெண்டாயிரத்திலே அந்த கடிதத்தை எழுதுறார். அவ்வளவு தொலைநோக்கோடு அந்த கடிதத்தை எழுதுறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த பில் வரும்போது நான் தான் அதில் அதில் பேசுகிறேன். அப்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து முரசொலி மாறனிடம் இது பற்றி சில ஆலோசனைகளை பெற்றேன். அவர் ஏற்கனவே எழுதிய குறிப்புகள், அப்போது எனக்கு அளித்த சில ஆலோசனைகள், இதெல்லாம் வைத்து தான் அந்த உரையை நான் ரெடி செய்தேன் என்று முன்னாள் எம்பி ஆதிசங்கர் நம்மிடம் ரொம்ப உணர்ச்சி வசத்தோடு அந்த நாட்களை, அந்த நினைவுகளை நம்மிடம் ஷேர் செய்து கொண்டார். அப்ப சொல்றாரு அவரு, இந்த வரலாற்றில் நம்ம ஒரு ஒரு பங்கு வகிச்சிருக்கோம். இருபத்தைந்து வருடங்கள் முன்பே இந்த வரலாற்றை நாமும் நாடாளுமன்றத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு பெருமையா இருக்குங்க என்று கேட்டோம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குற இந்த நிலையில் அடுத்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்குள் மக்களவை தொகுதிகள் மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்யப்படுமோ என்ற ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கிற நிலையில்தான் கலைஞர் வாஜ்பாய் காலத்திலே இருந்த அந்த நடைமுறை மீண்டும் இப்போது ஸ்டாலின் மோடி காலத்தில் அது மீண்டும் தொடருமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எனினும் இந்த வரலாறு இருபது வருடங்களுக்கு முன் கலைஞரால் எழுதப்பட்டது என்பதுதான் திமுகவில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, வேறு கட்சிகளில் உள்ளவர்கள், இடதுசாரிகள், அதிமுகவினர் கூட நம்மிடம் பேசும்போது சில மூத்த உறுப்பினர்கள் இதை ஞாபகப்படுத்துகிறார்கள். அன்றைய அந்த விவாதத்தில் அதிமுக சார்பிலே பி ஹெச் பாண்டியன் உள்ளிட்டோர் கூட பேசியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில் வாஜ்பாய் காட்டிய அணுகுமுறையை மோடி காட்டுவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. நேற்றைய கூட்டத்தில் கூட தெலுங்கானா முதலமைச்சர் revanthreddy வாஜ்பாய் என்ன சொன்னாரோ அதுபடி நீங்களும் பின்பற்றுங்க என்று ஒரு வார்த்தையை, ஒரு தகவலை, அந்த வரலாற்றின் ஒரு முனையை எடுத்து வைத்திருக்கிறார். இந்த நிலையில் வாஜ்பாயுடைய அணுகுமுறையை மோடி பின்பற்றுவாரா என்பது இப்போது முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இதை அடுத்தடுத்த வாரங்கள், மாதங்கள் இதற்கு உரிய பதிலை சொல்லும். அதே போல இதுதான் திமுக தரப்புல அப்டேட். அதே போல அதிமுக தரப்புல என்ன நடக்குது என்று கேட்டால், அதிமுகவிலே ஒரு மேலும் ஒரு புதிய அமைப்பு உருவாகி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க அதிமுகவில். அதிமுகவுக்கு வெளியே சிலர் அமைப்பு நடத்துறாங்க. உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஓபிஎஸ் வச்சிருக்காரு. இப்போ என்னங்க புதிய அமைப்பு என்று கேட்டால், இல்லை, இது அது மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவருடைய வலிமையை அதிகப்படுத்துற மாதிரி, அவருடைய ஆதிக்கத்தை உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக போகுது அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே பிஜேபி வந்து அதிமுக என்டிஏக்குள்ள வரணும், அப்படி வரலன்னா அதிமுகவுக்கு எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்க முடியாது அப்படின்ற ஒரு பிளான் போட்டு சில வேலைகளை செய்வதாக பல்வேறு ஊடகங்களிலும் பேச்சுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையனுடைய அந்த ஒரு எதிர்ப்பு குரல் கூட இதற்கான ஒரு பின்னணியாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ அதிமுகவில் என்ன நடக்குது என்று கேட்டால், ஏற்கனவே அதிமுகவில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம் அப்படின்ற ஒரு ஒரு துணை அமைப்பு இருக்கு. அதே போல புரட்சி தலைவி ஜே ஜெயலலிதா பேரவை என்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதுவும் அதிமுகவுடைய துணை அமைப்பு தான். அந்த வரிசையில் இப்போது புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேரவை என்ற ஒரு ஒரு புதிய பேரவை உருவாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டால், வருகிற மே பன்னெண்டாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேரவை என்ற அமைப்பை உருவாக்க போறோம் என்று சொல்கிறார்கள். அனைத்து மாவட்டங்களிலும் அதிமுகவுக்கு வெளியே இருக்கக்கூடிய இளைஞர்களை உள்ளே கொண்டு வந்து இந்த பேரவைக்குள் கொண்டு வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை இதுவரைக்கும் சேர்க்கிற முயற்சிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதனூர் வீரமணி என்ற ஒரு அதிமுக புள்ளிதான், அந்த இளைஞர் தான் இதை ஒருங்கிணைக்கும் பணியை செய்து வருகிறார் என்று சொல்கிறார்கள். இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் அனுமதி கேட்டு தீவிர முயற்சி பெற்று அவரிடம் அனுமதி பெற்றுவிட்டதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக வருகிற மே பன்னெண்டாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்தநாள் அன்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேரவை என்ற புதிய அமைப்பு உருவாகிறது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் எப்படி அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம் ஒரு துணை அமைப்போ, எப்படி ஜெ ஜெயலலிதா பேரவை ஒரு துணை அமைப்போ, அதே போல எடப்பாடியார் பேரவையும் அதிமுகவுடைய ஒரு துணை அமைப்பாக ஆகிவிடும். இப்போ தெரியுதா அதிமுகவுக்குள்ள எடப்பாடி எவ்வளவு ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காரு என்று அவர்களே சொல்கிறார்கள். இதுதான் அதிமுகவிலும் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.